meezantv-யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய முதற் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது பெய்து வரும் கனமழை எதிர்வரும் தினங்கள்ல அதிகரிக்கலாம் என்ற அச்சத்தையும், அதே போல தற்போது ஏற்பட்டிருக்கின்ற காற்றழுத்தம் தற்போதைய காலநிலைக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம் என்பதோட கிழக்கு, மத்திய, ஊவா ஆகிய மாகாணங்களுக்கு 100 மில்லிமீட்டர் கனத்த மழை பெய்யக்கூடும் என்ற அச்சமும் வானிலை அவதான நிலையம் விடுத்திருக்குது. 26 முக்கிய நீர்த்தேக்கங்களிலிருந்தும் 42 சாதாரண நீர்த்தேக்கங்களிலிருந்தும் வான் கதவுகள் நூடாக நீர் வழிந்தோடுவதான செய்தியும் பார்க்க கிடைத்தது. மக்கள் ரொம்ப அவதானமாக இருக்கணும் அப்படின்றது தான் இப்போது அரசு விடுக்கின்ற மிக முக்கியமான செய்தியாக பார்க்க முடிகிறது. இதுக்கிடையில் பதுள பசர வீதியில மண்ணுடன் கற்களும் இடிந்து சரிந்து விழுந்த செய்தியும் பதிவாகி இருந்தது. போலீஸ் தரப்புல மற்றும் ஒரு எச்சரிக்கையான ஒரு செய்தியும் ஆபத்தான ஒரு செய்தியும் பார்க்க கிடைத்தது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மண் சரிவினாலும் வெள்ளத்தினாலும் பாதிக்கப்பட்ட பெற்றோரை இழந்த குழந்தைகளை இலக்கு வைத்து கடத்துகின்ற, தகவல் திரட்டி கடத்துகின்ற ஒரு குழு, அதனுடைய நெட்வொர்க் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் இவர்களை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்வதாகவும் தற்போது போலீஸ் ஊடக பேச்சாளர் FU வுட்லர் தெரிவித்த கருத்து ரொம்ப ஆச்சரியமானதும் ஆபத்தானதும் பார்க்கப்படுது. இந்த மண் சரிவினாலும் இந்த வெள்ள பிரளயத்தினாலும் கிட்டத்தட்ட பெற்றோரை இழந்த குழந்தைகள் 72 குழந்தைகள் இப்போது இனங்காணப்பட்டதாகவும், பதுளை மாவட்டத்துல 21 குழந்தைகளும் கண்டி மாவட்டத்துல 20 குழந்தைகளும் இருப்பதான செய்தி பார்க்க கிடைத்தது. இந்த குழந்தைகளை கடத்துவதற்கான திட்டமிட்ட ஒரு குழு இயங்குவதான செய்திதான் இப்போது மிகப்பெரிய ஒரு அச்சத்தை உருவாக்கி. எல்லா இழப்புகளையும் ஈடு செய்ய முடியும் இல்லையா? வீடு இழந்தாச்சா கட்டிக்கொள்ள முடியும், தொழில் இழந்தாச்சா பொருளாதாரம் இழந்தாச்சா மீட்டிக்கொள்ள முடியும். ஆனா பெற்றோரை இழந்து தவிக்கின்ற சூழ்நிலை, எதிர்காலம் இருள் சூழ்ந்த என்னவென்று தெரியாத ஒரு சூழ்நிலையில இருக்கின்ற இந்த குழந்தைகள் தான் இப்போதைக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்குள்ளானவங்க அப்படின்றது meezantv-யினுடைய பார்வை. இதுல உண்மையிலே உதவிக்கு போறவங்க, இந்த குழந்தைகளுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி தகவல் திரட்டுறவங்க கூட சில நேரங்கள்ல இது போன்ற சிக்கலுக்குள்ள மாட்டிக்கொள்வாங்க என்பதனால உண்மை நீங்க உதவி செய்வதாக இருந்தால் முறையாக அங்கிருக்கின்ற GS அணுகி, சிறுவர் பாதுகாப்பு திணைக்களத்தை அணுகி, அங்கிருக்கின்ற அதிகாரிகளை அணுகி நீங்க தகவல்களை திரட்டி அந்த குழந்தைகளுக்கு உதவி செய்வதாக இருந்தால் அப்படி ஒரு பொறிமுறையை நீங்க கடைபிடிங்க. இல்லைன்னு இருந்தா நீங்க ஒரு ஊருக்குள்ள போயிட்டு அனாதைகள் யாரு, பெற்றோர் இருந்தவங்க யாரு, நாங்க உதவி செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி நீங்க போய் நின்றா உடனடியாக உங்களை பிடிச்சு அப்படியே போலீஸ்ல ஒப்படைச்சிருவாங்க. அப்படின்னு ஆபத்தும் இருப்பதனால இதை கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து முறையாக செய்து கொள்ளணும் அப்படின்னு ஒரு வினயமான ஒரு வேண்டுதலையும் meezantv முன்வைக்குது. இப்படி பெற்றோர் இல்லாமல் நெருக்கடியில் இருக்கின்ற குழந்தைகளை கடத்தி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாலியல் தொழிலுக்கு அமர்த்துவாங்க, பிச்சை எடுப்பதற்கு அமர்த்துவாங்க, கட்டாய தொழிலில் அமர்த்துவாங்க. அதே போல யுத்தங்களுக்கு பயன்படுத்துவாங்க. அதே போல போதை வர்த்தகத்துல ஈடுபடுத்துவாங்க. அல்லது உறுப்புகளை கலட்டி விற்கின்ற தொழிலை செய்வதற்கான விடயங்களை செய்வாங்க. உடல் ரீதியான பல்வேறு துன்பங்களையும் இந்த குழந்தைகள் அனுபவிக்கும். அதே போல உள ரீதியான பல்வேறு இம்சைகளுக்கும் இவங்க ஆளாகுவாங்க என்பதனால, எனவே இந்த ஒரு விஷயத்தில் ரொம்ப விழிப்போடு இருப்பதோட, இந்த பெற்றோரை இழந்து தவிக்கின்ற இந்த குழந்தைகளுக்கு யாராவது நல்லுள்ளம் கொண்டவங்க இவங்களை வந்து பராமரிக்கணும் அப்படின்னு நினைச்சா இப்போது இவங்களோட பணியை தொடங்குங்க. அதை சட்ட ரீதியான முறையில செய்து கொள்ளுங்க அப்படின்னு ஒரு வினயமான ஒரு வேண்டுதலையும் முன்வைக்கிறதோட, இப்போது உங்களுடைய உறவுக்குள்ள இப்படியான குழந்தைகள் இருந்தா ஆள் தெரியாத, முகவரி தெரியாத யாரிடமும் அந்த குழந்தைகளை ஒப்படைத்து விடாதீர்கள் என்ற ஒரு பணிவான ஒரு வேண்டுதலோட, முடியாதா அனாதைகள் பராமரிப்பு இல்லங்கள் இருக்கு, அங்க முறையாக ஒப்படைச்சிங்கன்னா அந்த குழந்தைகள் வாழும் வளரும் என்ற ஒரு வினயமான ஒரு வேண்டுதலோட, இந்த அவலங்கள்லாம் இப்படி இருக்கு இல்லையா? இப்போது நாட்டினுடைய ஏற்பட்ட சேதங்கள்ல ஒரு சில திணைக்களங்களுக்கு என்ன சேதாரம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு விஷயம் இப்போது கணக்கெடுக்கப்பட்டிருக்குது. அதுல வந்து இலங்கை மின்சார சபைக்கு வந்து 2000 கோடி நட்டமும், சிலோன் எலக்ட்ரிசிட்டி என்று சொல்லப்படுகிற தனியார் நிறுவனத்திற்கு கிட்டத்தட்ட 252 மில்லியன் ரூபாவும், நீர்வளங்கள் மற்றும் வடிகால் திணைக்களத்துக்கு வந்து கிட்டத்தட்ட 5 கோடியே 60 லட்சம் நட்டமும், புகையிரத திணைக்களத்துக்கு வந்து கிட்டத்தட்ட 34,100 கோடி ரூபாய் நட்டமும் ஏற்பட்டிருப்பத செய்தி ரொம்ப மன வருத்தத்தையும் மனவலியையும் தந்தது. இதுக்கிடையில வந்து இலங்கை மீளெழுச்சி பெறணும் அப்படின்னு சொல்லி ரீபில்டிங் srilanka நிதியத்துக்கு வந்து ஜப்பான் அரசு வந்து 2.5 மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ், அதாவது கிட்டத்தட்ட 77 கோடியே 38 லட்சம் ரூபாய் பணம் வழங்கி இருப்பது என்பது பாராட்டுக்குரிய விடயமா பார்க்கப்படுது. அது மட்டுமல்ல, ஜப்பான் வந்து இந்த அனர்த்தம் நடந்த உடனே மருத்துவ குழு 2 அனுப்பி வைத்து மருத்துவ பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் அனுப்பி வைத்து இந்த நாட்டிற்கு உதவி செய்ததை மறப்பதற்கில்லை. நேற்றைய தினம் ஜப்பான் நாட்டினுடைய முதலாவது மருத்துவ குழு இந்த நாட்டை விட்டு விடைபெற்று செல்லுகின்ற ஒரு சந்தர்ப்பம் பார்க்க கிடைத்தது. அவர்கள் வந்தோம், வேலை செய்தோம், போனோம் அப்படின்னு இல்லாம இந்த மக்களோட சுகதுக்கங்களை இரண்டர கலந்ததன் காரணமாக அவங்க பிரிந்து செல்லும் பொழுதோ ஒவ்வொரு வைத்தியரும் அழுது கண்ணீர் மல்க சென்ற ஒரு காணொளியும் பார்க்க கிடைத்தது. இதுதான் மனிதநேயம் என்பது தெரியுது. ஆனா எதிர்கட்சியில இருக்கிறவங்களோட நிலப்பாடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படா ஆட்சி விழும், ஆட்சியை பிடிக்கலாம் அப்படின்னு ஒரு வேட்கையில இருக்கிறத பார்க்க முடியுது. பல நாள் தலைமறைவாக வாழ்ந்து வந்த விமல் வீரவன்ச இப்போது பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. இந்த வீரம் அப்படின்றதெல்லாம் வந்து இவருடைய பேச்சுல மட்டுமே தவிர செயல்ல எங்கேயுமே காண முடியல. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கின்ற கதி என்ன தெரியுமா? பிச்சைக்காரனுடைய பாத்திரத்துக்கு ஏற்பட்ட கதி அப்படின்னு சொல்லி இருந்தாரு. இந்த வார்த்தை எவ்வளவு மோசமானது. இதோட சேர்த்து இன்னொரு விஷயத்த சொன்னார், என்ன தெரியுமா? அடுத்த வருடம் மார்ச் ஏப்ரல் மாதமாகும் பொழுது மக்களுடைய எதிர்வினையையும் மக்களுடைய எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களையும் அரசு தாங்கிக் கொள்ளாது, அதை அடக்க முடியாது அப்படின்னு சொன்னாரு. சொல்லாம என்ன சொல்றாங்கன்னா, வாங்க ஆர்ப்பாட்டம் செய்யுங்க, ஆர்ப்பரிங்க, வீட்டுக்கு அரசு அனுப்புங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த ஆசாமி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, 40 அரசு வாகனங்களை தவறாக பயன்படுத்தி அரசுக்கு 90 லட்சம் நட்டத்தை ஏற்படுத்திய கேஸ்ல இப்ப அவருக்கான வழக்கு ஓடிக்கொண்டிருக்குது. நீதிமன்றத்துக்கு தலைகாட்டல் அப்படின்னு சொல்லி 2-3 தினங்களுக்கு முன்னால பிடி ஆணையம் பிறப்பிக்கப்பட்டு மன்றுக்கு போய் வந்தாரு. எப்படியாவது அந்த வழக்கு தப்பிக்கணுமாக இருந்தா ஆட்சி மாற்றம் தானே ஒரே கதி என்பதனால இப்போது இவங்களெல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. மஹிந்த அமரவீரருடைய பேச்சு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசாங்கத்தை வீழ்த்தும் நேரம் வரும் பொழுதோ கச்சிதமாக அரசை வீழ்த்தி காட்டுவோம் அப்படின்னு சொன்னதோட, தற்போது இருக்கின்ற ஒரே பணி எதிர்கட்சியினர் எல்லாம் ஒன்று திரட்டி ஒன்றுபடுத்தி அவர்களை பயணிக்க செய்வதுதான் இப்போதைய கடமை, தேவை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இங்க வெள்ளம், அனர்த்தம், நாட்டம் மிக்கிறதெல்லாம் இவங்களுக்கு ஒரு விஷயமே கிடையாது. இவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை, ஆட்களை சேர்க்கணும், ஆட்சியை பிடிக்கணும். இவங்களை பொறுத்த வகையில உடுக்கிறது தான் வெள்ளையும் சொல்லையும், உள்ளுக்குள்ள அனைத்துமே ரொம்ப மோசமான சிந்தனைகள் என்பது தெரிய வருது. நாமல் ராஜபக்ஷ அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அனர்த்தத்தின் பிற்பாடு நிதி முகாமைத்துவத்தை எங்கள்கிட்ட கேளுங்க, எங்களோட அனுபவத்தை வாங்கிக்கலுங்க அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு பதிலளித்த பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாமல் ராஜபக்ஷ அவங்களோட இந்த கதை எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாட்டுக்கோழியை பிடிச்சி நரிட கையில கொடுத்ததை போல அப்படின்னு சொல்லி இருந்தாரு. எதுவுமே மிஞ்சாது அப்படின்னுதான் அவர் சொல்றது. அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஷாஜஹான் மும்தாஜ் காதலை விட, லைலா மஜ்னூன் காதலை விட புனிதமான ஒரு காதல், பாதி பிஸ்கட்ல உடைந்து போன காதல் அது இல்ல, தொழிலே பறிபோன சம்பவம் அது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை இந்த வழக்குல வந்து சந்தேக நபராக கைது செய்யப்பட்டு 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்கப்படுகின்ற சந்தேக நபர் தக்ஷி இவங்களோட ஒரு பிசிக்கு காதல் ஏற்பட்டதனால இந்த பிசி என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த 30ஆம் திகதி வந்து 10 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் இவர் டியூட்டில இருந்திருக்கிறாரு. இந்த சந்தர்ப்பத்துல தக்ஷிக்கு ஒரு பிஸ்கட்டை கொடுத்திருக்கிறாரு. தக்ஷி அந்த பிஸ்கட்டை சாப்பிட்டுட்டு அதுல பாதிய இந்த பிசிக்கு கொடுத்திருக்கிறாரு. இந்த ஒரு விஷயம் வந்து தெரிய வந்ததுனால இது வந்து காதலா இல்ல உண்மையிலே வயிற்று பசியா அப்படின்னு ஒரு விஷயத்தை போலீசார் தேட ஆரம்பிச்சாங்க. வயிற்று பசியாக இருந்தா எதுக்கு பாதி பிஸ்கட்டை சாப்பிடணும், எதற்காக பாதி பிஸ்கட்டை தக்ஷி சாப்பிட்டதை போலீசார் சாப்பிட்டாரு அப்படின்னு ஒரு விஷயத்தை தேடி பார்க்கறதுதான் சிசிடிவி ஃபுட்டேஜில் பார்த்திருக்கிறாங்க. சாட மாடையா பொடி லாங்குவேஜில் அவ்வப்போது தக்ஷியோட இவர் பேசுறத பார்த்திருக்கிறாங்க. உடனடியாக குறித்த போலீஸ் அதிகாரியை விசாரணைக்கு உட்படுத்தும் முகமாக பதவி விலக்கி இப்போது அந்த காதலுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹரக்கட்டா சிறையில் இருக்கும் பொழுது ஹரக்கட்டாவை தப்பிக்க செய்வதற்கான முயற்சியை முதலாவது மேற்கொண்டது ஒரு போலீஸ் அதிகாரி. அதனால இது வெறும் காதலா அல்லது வேறொரு குற்றத்தை செய்வதற்கான எத்தனிப்பா அல்லது தக்ஷிக்கு சிங்கள மொழி தெரியாது என்பதனால பொடி லாங்குவேஜில் பேசிக்கொண்டாங்களா என்ற ஒரு விஷயம் இப்போது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு. ஒருவேளை இந்த மூன்றுல எதுவாகவும் இருக்கலாம், விசாரணையில தான் தெரிய வரும். பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் அப்படி சொன்னா யாருக்கும் தெரியாது, கப்பா கப்பா தேரர்டா தெரிய வந்திருக்கும். அதாவது நீதிமன்றத்தினால ICCPR சட்டத்தின் கைது செய்யறோம் அப்படின்னு சொல்லி சட்டமா அதிபர் திணைக்களத்தினூடாக சிபாரிசு செய்து இதுவரைக்கும் போலீசார் தேடிக்கொண்டிருக்கின்ற அந்த தேரர் வெள்ளத்துல போனாரா எங்க போனார் என்பது தெரியல. நீதிமன்றத்துக்கு வழக்குகள் வந்து கொண்டிருக்கு, ஆனா தேரர் வர்ற மாதிரி தெரியல. இந்த சந்தர்ப்பத்துல 15ஆம் தேதி மீண்டும் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்த போது நீதிபதி கேட்டாங்க, எங்க தேரர் கைது செய்யலையா அப்படின்னு சொல்லி. அவர் என் தலைமுறைவா இருக்கிறாரு, பல்வேறு இடங்களை தேடி பார்த்தோம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. இப்போது நீதிமன்றம் முதற்கட்டமா என்ன பண்ணிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவருக்கு வெளிநாட்டு பயணத்தை தடை செய்ததோட பிடியாணையையும் மேலதிகமாக பிறப்பிச்சிருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம், இந்த பிடியாணையோட போலீசார் தேடி திரிவாங்களா அல்லது கைது செய்து நீதிமன்றத்துக்கு ஒப்படைப்பாங்களா அப்படின்ற ஒரு விஷயமும் பொறுத்திருந்து பார்க்கலாம். தேரர் சரணடைவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. காரணம் என்னன்னா, தேடுறது தேடப்படுவது ICCPR என்பதனால அவர் வனவாசம் செய்வதுதான் இப்போதைக்கு அவருக்கு ஆரோக்கியம் என்று அவர் கருதி இருப்பாரு. காரணம் என்ன, சாதாரண கேஸாக இருந்தால் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி ஒரே தினத்துல பிணைய வாங்கிட்டு அப்படியே பேத்திருப்பாரு. ஆனா இந்த கேஸ் வித்தியாசம் இல்லையா? ICCPR என்பதனால பிணை என்பது வருடக்கணக்காகும் என்பதனால வனவாசம் பொருத்தம் அப்படின்னு சொல்லி சத்தம் இல்லாம ஓய்வெடுத்துறாரு. வெள்ளத்துல அடிபட்டு போனாரா இல்லையா என்பது தெரியல, இவ்வளோ அனர்த்தத்திலும் வெளியில் வரல, அதனால வனவாசம் தான் பொருத்தம் அப்படின்னு நினைச்சிருப்பாரு. உண்மையிலே மதகுருமாருக்கு வனவாசம் தான் ஆரோக்கியமானது. என்னதான் இருந்தாலும் இனவாதம் இல்லாத, ஊழல் இல்லாத, ஆபத்து இல்லாத, அபாயம் இல்லாத, அழிவுகள் இல்லாத தேசம் உருவாகட்டும் என்ற ஒரு பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.